மூணு லட்சத்துக்கு இருந்த அடகு நகையை அசல் கட்டாமல் எப்படி நான் நகையை திருப்பினேன், நகையை அடகு வைக்கும் போது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படி.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நகையை நான் எந்த மாதிரி திருப்பினேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த மாதம் என்னோட லோன் அமௌண்ட்டு மூணு லட்சத்தி ஐயாயிரம். உங்கள் நகை வந்து பேங்க்ல அடகு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் நகையை சேஃபாக வச்சுக்க முடியும். உங்களுக்கு ஃபோன் பண்ணாமல் பேங்க்ல அசால்ட்டாக இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நகை ஏலத்துக்கு போயிடும். ஏன்னா ஆர்பிஐ போட்ட ரூல்ஸ் பிரகாரம் அந்த டேட்டுக்குள்ளே நகையை திருப்பணும். அந்த டேட்டை தாண்டிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம். இதை பற்றி டீட்டெயில்டாக வீடியோ சொல்லியிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். Hi friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நகைக்கடன் அடைக்க நான் பயன்படுத்தும் முக்கியமான வழிகள் தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா பேங்க்ல நகை திருப்புறதுக்கு நிறைய ரூல்ஸ் போட்டாங்க ஆர்பிஐல இருந்து. அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்ல எல்லாத்துலேயுமே வந்துட்டு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே ஒரு சில பேங்க்ல வந்துருச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து எல்லா பேங்க்லேயும் வந்துருச்சு. கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின ப்ரைவேட் பேங்க்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை அப்டேட் பண்ணிட்டாங்க. அதை பற்றி வீடியோஸ் டீட்டெயில்டாக போட்டிருக்கேன். சரி, நீங்கள் நகையை அடகு வைக்கும் போது தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நகையை எப்படியெல்லாம் திருப்பலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஏன்னா ரூல்ஸ் வந்ததுனால நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ எனக்குமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து இந்த மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகை இருந்துச்சு, அதை வந்து நான் திருப்பி வச்சுட்டேன். ரெனிவல் பண்ண முடியாது, அதை வேற மெத்தடில் யூஸ் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் மந்த்தும் எனக்கு செவன் லேக்ஸ் கிட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ அதை நான் எந்த மாதிரி பண்ண போறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ப்ரூஃபோட வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஜான்வரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி பத்து, டுவெண்ட்டி செவனில் வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய் இருந்துச்சு. இப்போ வந்து முப்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து பேங்க்கோட ரூல்ஸ் பார்த்துட்டு எந்த மாதிரி அடகு வைக்கும் போது கவனிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பேங்க்ல போட்டிருக்க ரூல்ஸு ஒரே ரூல்ஸ் தான், அதை வேற வேற மாதிரி வந்துட்டு நம்ம சொல் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. பட் என்னன்னா அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் நீங்கள் வந்துட்டு ஒன் இயர்ஸ்க்குள்ளே கம்பல்சரி பே பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸு. இதை வந்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் இதில் கிடையாது, ஒரு விஷயந்தான். பட் அந்த ஒரு விஷயமும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுக்குற விஷயம். இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டராக தான் நமக்கு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து டேட் முடியுது அப்படின்னா இன்னைக்கு மார்னிங் கால் பண்ணி சொல்கிறாங்க, இல்லைன்னா மறுநாள் கால் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டேட் முடிஞ்சு நீங்கள் அதுக்குள்ளே வந்துருங்க, இல்லைன்னா உங்கள் நகை வந்துட்டு ஏலத்துக்கு போயிடும், ஆட்டோமேட்டிக்காக அந்த சிஸ்டம்ல ஏலத்துக்கு அப்டேட் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதுதான் ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்குது. பட் இந்த மந்தில் வச்சிருக்கவங்களுக்கு எல்லாமே இப்படி தான் இருக்கும். இந்த ஒன் இயருமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ பிப்ரவரியில் முடிகிறவங்களுக்கு அப்போ தான் சொல்லுவாங்க, மார்ச்சில் முடிகிறவங்களுக்கும் அப்போ தான் சொல்லுவாங்க. ஸோ அப்பப்போ சொல்லும்போது தான் அந்த விஷயமே நிறைய பேருக்கு போய் சேருது. சில பேருக்கு போய் சேர்றதே கிடையாது.
சேர்ந்தாலும் அவங்களுக்கு கன்ஃபியூஸ் வேறு அதிகமாயிடுது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதில் இந்த வீடியோ மூலமாக நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதோட லிங்க் வந்து பேங்க் ரூல்ஸ் போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடகு வைக்கும்போது தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வெயிட்டை கண்டிப்பாக செக் பண்ணுங்க. ஏன்னா சில பேங்க்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டை வந்து பார்த்தீங்கன்னா கார்டில் வந்து நம்ம வைக்கும்போது கார்டு போட்டு கொடுப்பாங்கல்ல, அந்த கார்டில் வந்து மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது என்ன மென்ஷன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு அறுபத்தெட்டு கிராம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரிஜினல் வெயிட்டு. ஆனால் நமக்கு அறுபத்தெட்டு கிராமுக்குமே வந்துட்டு அமௌண்ட் கொடுத்துட மாட்டாங்க. அதில் வந்துட்டு கண்டிப்பாக ஸ்டோன் இருக்குது, அது இருக்குன்னு ஒரு ரெண்டு கிராம் கிட்டேயோ ஒரு கிராம் கிட்டேயோ லெஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு அறுபத்தாறு கிராம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அறுபத்தாறு கிராமை மென்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்மளோட டோட்டல் வெயிட்டு அறுபத்தெட்டு கிராம், அறுபத்தாறு கிராம் மென்ஷன் பண்ணும்போது ரிட்டர்ன் வந்து அந்த நகையை கொடுக்கும்போது அதில் வந்து சம் மில்லிகிராம் குறைஞ்சிருந்தாலும் நமக்கு வந்து தெரியாம போயிடலாம். நம்ம வந்துட்டு கொடுக்கும்போதும் செக் பண்றது கிடையாது. கார்டில் வந்துட்டு நிறைய பேர் பண்றதை தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம போய் நகையை அடகு வைக்கிறோம்னா அவங்க வந்து எல்லாமே போட்டு ஒரு கிராமுக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அட்டை கொடுத்துருவாங்க. அதை வாங்கிட்டு வந்துருவோம். திருப்பி போய் அட்டை கொடுத்துட்டு நகையை திருப்பிட்டு வந்துருவோம். வெயிட் செக் பண்ண மாட்டோம். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, பேக் செயின் வந்து போட்டிருப்போம் பார்த்தீங்களா, வளையம் வளையமா அது. அப்புறம் வந்துட்டு அந்த ஸ்டெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்து முத்தா தொங்கும், செயின் ஹாரம்ல எல்லாம் முத்து முத்தா தொங்கும்ல, அதுல எல்லாம் ஒரு சிலதை எடுத்து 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 அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த சீட்டிங் நிறைய பேங்க்ல நடக்குதுங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, அடகு வைக்கும் போதே அவங்க வந்துட்டு மிஷின்ல போடும் போதே நம்ம வெயிட்டை செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்க போட்டோ கூட எடுத்துக்கலாம். போட்டோ எடுத்துக்கலாம் தாராளமா. நீங்க வந்து கேளுங்க, இந்த மாதிரி நான் வெயிட்டோட போட்டோ எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நீங்க அடகு வைக்கும் போது என்னென்ன பொருளை நீங்க அடகு வைக்கிறீங்க அப்படின்றதையும் போட்டோ காப்பி எடுத்துக்கோங்க. இப்போ நான்லாம் அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நான் வேணா இதை அட்டாச் பண்றேன். ஸோ வைக்கும்போது நீங்க வந்து போட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அந்த போட்டோவையும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு திரும்ப அந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வெயிட்டையும் போட சொல்லுங்க, லெஸ் பண்ண வெயிட்டையும் போட சொல்லுங்க. அப்போ டோட்டல் வெயிட் இவ்வளோதான்றது நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ இதுதானே இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்க முடியும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பேங்க்ல இந்த சீட்டிங் நடக்குது, நம்ம பேங்க்ல நடக்க போகுது அப்படின்னு அசால்ட்டா இருக்காதீங்க. கண்டிப்பா நிறைய பேங்க்ல நடந்துட்டு இருக்கு. அதை தவிர்க்கணும், நம்ம நகையை மாட்டிக்க கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த மாதிரி வந்துட்டு ப்ராப்பரா கேட்டு வாங்குங்க. இது ரொம்ப நல்லது. எனக்கெல்லாம் கனரா பேங்க்ல ரெண்டையுமே மென்ஷன் பண்ணி தான் கொடுப்பாங்க. டோட்டல் வெயிட் அறுபத்தெட்டு, நமக்கு எவ்வளோ கொடுக்குறாங்களோ அது அப்படிங்கிறப்போ எனக்கு ஓகே. அதே மாதிரி நான் வெயிட் போடும்போது பார்ப்பேன், ஃபோட்டோவும் எடுத்துப்பேன், என்னென்ன ஜுவல்ஸ் அடகு வைக்கிறோம் அப்படிங்கிற ஃபோட்டோஸும் நான் எடுத்துப்பேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிஷினுக்கு பக்கத்துலேயே தனித்தனியாக பிரித்து வச்சு நான் ஃபோட்டோ எடுத்துப்பேன். அப்போ தான் பேங்க்ல வச்சு எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நமக்கு வரும். ஸோ அதனால நான் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டைம் பண்ணுவேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பண்ணி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடகு நகை திருப்புறதுக்கு நான் சில டிப்ஸ் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அசலை வந்து எப்பவும் போலமே நம்ம வந்து கட்டிகிட்டே வரணும். ஸோ முடிஞ்ச அளவு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கையில் கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் அமௌண்ட் கட்டுறது ரொம்ப நல்லது. இதை மட்டும் எப்பயுமே கைவிட்டுறாதீங்க. ஆர்பிஐயில் ரூல்ஸ் மாறிடுச்சு, நகை எடுக்கும்போது ரூல்ஸ் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நகை எடுக்காமல் இருக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி அடகுமே நம்ம வைக்காம இருக்க போகிறது கிடையாது. அடகு வைக்கிறது வைக்க தான் போகிறோம். ஆனால் அந்த ஒன் இயர்க்குள்ளே திருப்பணும்னு சொல்லிட்டாங்க. இப்போது முன்னாடியெல்லாம் அந்த மெத்தடும் கிடையாது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் அடகு வச்சீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு என்ன வட்டியோ அந்த வட்டியை மட்டும் நம்ம பே பண்ணிட்டு அப்படியே ரெனிவல் பண்ணிட்டு வருவோம். இப்போ வந்துட்டு அந்த ஒரு லட்சம் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்து திருப்பணும். அப்போ கம்பல்சரின்னு ஆகிப்போச்சு. அப்போ நம்ம இனிமே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு அசல் கட்டுறதுல வந்துட்டு இருக்கணும். ஸோ ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு லட்ச ரூபாய் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் இயர்லேயே திருப்பணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கிடைக்கிறப்போ கட்டி கட்டி வைக்கும்போது அதில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டி வச்சுட்டோம்னா அப்போ ஒரு லட்ச ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் இருக்கும், ப்ளஸ் வட்டி இருக்கும், வட்டியும் குறைஞ்சிருக்கும். அசல் கட்ட கட்ட வட்டியும் குறையும். நம்ம ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் வட்டி இப்போ வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு நைன் பர்சன்டேஜ் வட்டி ஒன் இயர்லனா ஒன்பதாயிரம் ரூபாய் வரும். அப்போ ஒரு லட்ச ரூபா ப்ளஸ் ஒன்பதாயிரம் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கட்டி மொத்தமாக திருப்புறதுக்கும் அசல்ல வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட கட்ட இந்த ஒன்பதாயிரத்துக்கான வட்டி வந்துட்டு ஏழாயிரம் ரூபாயா கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஒரு லட்ச ரூபாயில நம்ம அசல் கட்ட கட்ட எண்பதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் கூட மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ திருப்பும் போது நமக்கு கொஞ்சம் சிரமம் இல்லாம இருக்கும். ஸோ அதனால இனிமே இதுவரையும் நான் வந்து நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், அசல் கட்டுங்க அசல் கட்டுங்க நகையை திருப்புறதுக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். பட் இனிமே இதை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி நகை சீட்டு கட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்து கட்டிடுறோமோ அதே மாதிரி இதுக்கும் ப ட்ரை பண்ணிடுங்க. ஸோ இதுதான் ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணி கட்டுறதுக்கு பழகிக்கோங்க. இந்த ஆப் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியல, எப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. பேங்க்லேயே போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் பேங்க்ல போயிட்டு அவங்க சொல்லி கொடுக்கறது ரொம்பவே ஈஸியான மெத்தட் இருக்கும். ரெண்டு மூணு வழிகளில் சொல்லி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஆப் ஓப்பன் பண்ணி அது மூலமாக நீங்கள் வட்டி கட்டுறதுக்கும் இருக்கட்டும், இல்லை வந்துட்டு அசல் கட்டுறதா இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இது பண்ண முடியும். அசல் கட்டும்போது கண்டிப்பாக வட்டி குறையும். அப்போ வட்டி குறையும் போது உங்களுக்கு ஃபைனலாக வந்துட்டு வட்டி ரொம்பவே கம்மியாக இருக்கும், அசலும் குறைஞ்சிருக்கும். ஸோ இந்த மெத்தட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பேங்க்குக்கு போய் கட்டுறதுக்கே நிறைய பேர் சிரமப்படுவோம். ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு பேங்க்குக்கு போகணுமா அப்படின்னு யோசிப்போம். அதனால தான் இந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஆப் ஓப்பன் பண்ணி நீங்கள் அதில் வந்து கிடைக்கும் போது ஆயிரம் ஐநூறு ரெண்டாயிரம் அப்படி கட்டும்போது ஈஸியாக உங்களுக்கு வந்துட்டு அசல் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆப் மூலமாக உங்களோட லோன் டீட்டெயில், நீங்கள் எத்தனை லோன் வச்சுருந்தாலும் சரி, இப்போ நான் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு லட்சத்துக்கு என் நகை அடகுல இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த இருபத்தி ஏழு லட்சத்தோடதையும் பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் டீட்டெயிலாகவும் பார்த்துக்க முடியும். அசல் எவ்வளோன்னு பார்த்துக்க முடியும், அந்த வட்டி எவ்வளோன்னு பார்த்துக்க முடியும். இப்போ ரெண்டு லட்சத்துக்கு வச்சிருக்கேன்னா அதுக்கு எவ்வளோ, மூணு லட்சத்துக்கு வச்சிருக்கேன்னா அதுக்கு எவ்வளோ வட்டி அப்படின்னு சொல்லிட்டு அசல் ப்ளஸ் வட்டின்னு சொல்லிட்டு எந்தெந்த லோனு, லோனோட நம்பர் என்ன அப்படின்னு டீட்டெயில்டாக எல்லாமே நம்ம பார்த்துக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நான் அசல் கட்டுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு லோனுக்கு அசல் கட்டுறேன், மூணு லட்சத்துக்கு கட்டுறேன்னா அந்த அசல் வந்து குறையிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரியும், வட்டி குறையிறது நமக்கு தெரியும். இதுவே நான் போய் கார்டு எடுத்துகிட்டு போய் பேங்க்ல டைரக்டாக கட்டினேன்னா கண்டிப்பாக வந்துட்டு பேக் சைடு வந்துட்டு உங்களுக்கு என்ட்ரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இப்போ நான் ஒரு மூணு லட்சத்துல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டியிருக்கேன் அப்படின்னா பேக் சைடு என்ட்ரி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில பேங்க்ல, ஒரு சில பேங்க்ல பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் வட்டி குறைஞ்சிருக்கா என்னன்னு தெரியாது. எவ்வளோ கட்டியிருக்கோமோ அதை போட்டு என்ட்ரி, அது பேக் சைடில் ஐம்பதாயிரம்னு போட்டு சலான் கொடுப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் குறையிறதுலாம் தெரியாது. ஆனால் இந்த ஆப் மூலமாக நம்ம ஐம்பதாயிரம் கட்டிட்டோம்னா அசல் குறையிறதும் தெரியும், அப்போ வட்டி குறையிறதும் நமக்கு தெரியும். ஸோ அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பேங்க்குக்கு போய் தான் கட்டணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த ஆப் மூலமாக உங்களோட லோனை கம்மி பண்ணிட்டு வர முடியும். அதன் மூலமாக நம்ம ஒன் இயரில் கம்பல்சரி திருப்பணும்னு நினைக்கிற நகைகளை திருப்பிட முடியும் அமௌண்ட்டை கட்டி வைக்கிறதுனால. ஸோ ஒன் இயரில் அசல் ப்ளஸ் வட்டி கட்டுறதை வந்துட்டு இந்த மெத்தட் வந்து நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்காங்க நான் போட்ட வீடியோவுக்கு. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன் ஆர்பிஐ ரூல்ஸ்ன்னு சொல்லிட்டு. அதில் அப்போ வந்து நான் சொல்லியிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அக்கௌண்ட் இருந்துச்சு, என்னோடதுல தான் லோன் இருந்துச்சு, நான் தான் நகையை வந்து திருப்பணும். மூணு லட்சத்துக்கு இருந்துச்சுன்னா மூணு லட்சத்தையும் கட்டி ப்ளஸ் அசலையும் வட்டியும் கட்டி நான் நகையை திருப்பிட்டு மறுநாள் தான் அடகு வைக்க முடியும். ஸோ எனக்கு இதில் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல இன்னைக்கு நீங்கள் நகையை திருப்பிட்டீங்கன்னா மறுநாள் தான் அடகு வைக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் என்னால் ஃபுல் அமௌண்ட் ரெடி பண்ண முடியாதுன்னு நாங்கள் கேட்டதுக்கு, அசல் கட்டாமல் நம்ம நகையை திருப்புறதுக்கு நம்ம அக்கௌண்ட் எந்த பேங்க்ல ஓப்பன் பண்ணியிருக்கோமோ, இப்போ கனரா பேங்க்ல நம்ம வச்சிருக்கேன்னா கனரா பேங்க்லயே சேம் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு உங்கள் ரிலேட்டிவ் யாராக இருந்தாலும் சரி அவங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோடதுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, என் ரிலேட்டிவ் இருக்காங்க, பட் அவங்கள நம்பி நான் போயிட்டு என்னோட நகையை வந்துட்டு அவங்க அக்கௌண்ட்டுக்கு மாற்றி வைக்க முடியாது. மேபி வந்து திருப்பிட்டு இல்லை ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால என்னோட ஃபேமிலி மெம்பர்னா என் ஹஸ்பண்ட் தான். ஸோ என் ஹஸ்பண்டோடதுக்கு நான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அவர் இதுக்கு பார்த்தீங்கன்னா நகையை மாற்றி வச்சுட்டேன். எவ்வளோ வட்டி வந்துச்சோ அந்த வட்டியை மட்டும் பே பண்ணிட்டு அசலை வந்து அப்படியே நான் மாற்றிட்டேன். அது ஒரே நாளில் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் மந்த்துமே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் லேக் கிட்டே இருக்குது. அப்போ அந்த செவன் லேக்குக்கு நான் என்ன பண்ணுவேன்னா அப்படியே கொண்டு போயிட்டு செவன் லேக்குக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை கண்டிப்பாக பே பண்ணணும். இன்ட்ரெஸ்ட்டில் எந்த காம்பன்சேட்டிவும் பண்ண மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட்டை கம்பல்சரி பே பண்ணி ஆகணும். அசலில் வந்துட்டு கட்டி தான் திருப்பணும். பட் அதை முடியாத பட்சத்துக்கு இன்னொரு மெம்பர்ஸ் அடுத்தவங்களை வந்து நம்ம வந்துட்டு பேங்க்கில் நாமினேட்டாக வச்சு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி விட்றோம். இப்போ நான் என் ஹஸ்பண்டுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவர் இதில் தான் அந்த மூணு லட்சத்தை மாற்றிருக்கேன். நெக்ஸ்ட் மந்த்து செவன் லேக்ஸாக அவர் இதில் மாற்றிடுவேன். எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டோ அந்த மட்டும் பே பண்ணிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்லி ஆதார் கார்டும் ஃபோட்டோ ரெண்டு காப்பி. இந்த ஃபோட்டோ இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஆதார் கார்டு வந்துட்டு இல்லைன்னு சொன்னீங்கன்னாலும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஆதார் கார்டு இல்லைனாலும் ஆதார் கார்டு நம்பர்னாலும் கம்பல்சரி வேணும். அந்த நம்பர் சொல்லிட்டா கூட அவங்க எடுத்துறாங்க. அதே மாதிரி ஃபோட்டோஸ் நீங்கள் வந்துட்டு உங்களோட கேலரியில் வச்சுருந்தீங்க ஆதார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதையுமே அவங்க எடுத்துக்கிறாங்க. எடுத்து பிரிண்ட் அவுட் போட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. ஃபோட்டோ கையில் ஹஸ்பண்ட் ஃபோட்டோ என்கிட்ட ரெண்டு இருந்துச்சு. அதனால அதை கொடுத்துட்டு நாங்கள் அதை அப்படியே உடனே ஓப்பன் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாற்றி வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நகையை அடகு வைக்கக்கூடாது. மொத்தமாக நீங்கள் அடகு வச்சிங்கன்னா ரொம்ப சிக்கலாயிடும். பிரித்து பிரித்து வச்சிங்க அப்படின்னாலும் கம்மியான அமௌண்ட் ஆகும், இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாக இருக்கும். அப்போ நமக்கு வந்துட்டு ஒன் இயரில் இன்னொரு மெம்பர்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பவும் முடியும். திருப்பிட்டு மறுநாள் கூட போயிட்டு அடகு வைக்க முடியும். அப்படி நீங்கள் மொத்தமாக வச்சிங்கன்னா ஒரு இருபது லட்சமோ இல்லை அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோன்ற பட்சத்தில் ரொம்பவே கஷ்டமாயிரும். இனிமே கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மொத்தமாக மட்டும் அடகு வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து நகைகளை அடகு வைங்க. எந்த நகை வந்துட்டு ஈஸியாக கம்மியான அமௌண்ட் இருக்கோ அதை டப்புன்னு திருப்பிடுங்க. பெரிய நகையாக இருக்கிறத வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டி வைங்க அதில் அசல். ஸோ அசல் கட்டுறதுக்கும் ஆப் இருக்குது. அதை போய் பேங்க்கில் டீட்டெயில்டாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எப்படி அசல் கட்டணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எப்படி அந்த டீட்டெயிலை பார்க்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வட்டி வந்து கம்மியாக இருக்கிற பேங்க்கை சூஸ் பண்ணி வைங்க. முத்தூட் ஃபினான்ஸு, மார்வாடி கடை அந்த மாதிரி போகாதீங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக பேங்க்கே ஏற்படுத்தி கொடுத்துருச்சு. ஏன்னா வந்துட்டு ஒன் இயரில் திருப்பணும் அப்படிங்கிற பட்சத்துலையும் ஒன் கிராமுக்கு ரேட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் இதை தான் சூஸ் பண்ணுவாங்க. நான் என்னோட ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா வட்டி வந்து குறைவாக இருக்கான் அதை மட்டும் பாருங்கள். ஒரு கிராமுக்கு கம்மியாக கிடைக்குது கூட கிடைக்குது அப்படின்றத பார்க்காதீங்க. ஏன்னா திரும்ப நம்ம வந்துட்டு ரிட்டன் நம்ம தான் அந்த அமௌண்ட்டை பே பண்ணணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்ல, நமக்கு வட்டி குறைவாக இருக்கணும். நம்மளால சீக்கிரம் திருப்ப முடியறதுக்கான மெத்தடுகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா வட்டி குறைவாக இருக்கிற பேங்க்ல வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ ஏலச்சீட்டு, குலுக்குச்சீட்டு இந்த மாதிரி மூலமாக கிடைக்கிற அமௌண்ட்டில் கண்டிப்பாக நகையை திருப்புறதுக்கு பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய அமௌண்ட் இருந்துச்சுன்னா நகை எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நகை எடுக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே முக்கியம் இப்போ நகையை திருப்புறதும் தான்.
ஏன்னா நகை எடுங்கன்னு நானே சொல்லுவேன். ஏலச்சீட்டில் ஒரு பெரிய அமௌண்ட் விழுந்திருக்கு, குலுக்குச்சீட்டில் விழுந்திருக்குக்கா, என்ன பண்ணணும்னா நகையை எடுத்துருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்புங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு டூ இயர்ஸ் ஆனாலும் சரி, த்ரீ இயர்ஸ் ஆனாலும் சரி, அந்த நகைக்கு நம்ம வட்டி கட்டி வச்சா போதும், அதை ரெனிவல் பண்ணிட்டே வரலாம். பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. இன்னொரு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மெத்தடையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏலச்சீட்டோ குலுக்குச்சீட்டுலேயே அமௌண்ட் விழுந்து நகையை எடுத்துக்கலாம். இன்னொரு அக்கௌண்ட் இருக்கும்போது பேங்க்ல நீங்கள் வந்துட்டு வட்டியை கட்டி வச்சுட்டு மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து என் என்னோட இதில் இருந்ததை ஹஸ்பண்டுக்கு மாற்றி இந்த மாதம் வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இன்னும் ஒன் இயர் கழிச்சு அவரோட இருக்கிறதை என்னோடதுக்கு மாற்றி வைப்பேன். முடியிறப்ப தான் திருப்ப முடியும். அதுக்காக ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம போட்டு கஷ்டப்பட்டு அந்த மாதிரி பண்ண முடியாது. கஷ்டப்பட்டு திருப்பக்கூடிய நகைகளை திருப்பிக்கிட்டு தான் இருக்கும். ஒரே மாசத்துல ஒன் இயர்லயே டுவெண்ட்டி செவன் லேக்ஸுக்கும் ஃபுல்லாக திருப்பணும் அப்படின்னா அது முடியாது தானே. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை வேணா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐயில் இன்னும் அப்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது உண்மையிலேயே நான் பேங்க்லேயே போட்டு கேட்டேன், இஎம்ஐ ஆப்ஷன் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இஎம்ஐயில் கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிடுவாங்க. எப்படி ஆர்பிஐ ரூல்ஸ் இப்போ வந்து ஜனவரியிலேருந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த இஎம்ஐ ஆப்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பட் இது வந்து கம்பல்சரியாக வருமா, கம்பல்சரி ஆக்குவாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்கிட்ட அப்படி தான் அந்த மேனேஜர் சொன்னாங்க. ஆக்சுவலாக ஆர்பிஐ ரூல்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்குள்ளே அசல் ப்ளஸ் வட்டி கட்டி கண்டிப்பாக அந்த நகையை திருப்பிடணும், அந்த டேட்டுக்குள்ளே திருப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இது கம்பல்சரி ஆயிடுச்சு. இதில் பாதிக்கப்பட போகிறது மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் கண்டிப்பாக பாதிக்கப்பட போகிறது. ஸோ ஆனால் இது வந்து கம்பல்சரி ஆகிட்டாங்களா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷன் வந்துட்டு கம்பல்சரி கிடையாது. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் போய் லோன் வைக்கிறேன் அப்படின்னா இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டேன்னா இருக்கு, நீங்கள் அந்த மெத்தடில் வச்சுக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அமௌண்ட் எடுத்துருவாங்கன்னு சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். நீங்கள் வந்துட்டு ஒன் இயர் ஒன்ஸ் அசல் ப்ளஸ் வட்டி கட்டி திருப்புற மாதிரி. இப்போ எனக்கு வேணும் அப்படின்னா ஒன் லேக்ஸுக்கு வட்டி ப்ளஸ் எல்லாத்தையும் சேர்த்து மாதம் மாதம் இந்த அமௌண்ட் உங்களுக்கு வந்துட்டு பிடிச்சிருவாங்க. அப்புறம் கரெக்டாக அந்த டேட் முடிச்சோன்னா உங்கள் நகை வந்துட்டு நீங்கள் லாஸ்ட் லோன் அமௌண்ட்டு பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம் அந்த மாதிரிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், வேணாங்கிறவங்க அசல் ப்ளஸ் வட்டி ஒன் இயரில் பே பண்ணி திருப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது வந்துச்சுன்னா ஒரு சூப்பரான அப்டேட்டு. நான் நினச்சி பார்த்தேன் இதுதான் வரும்ன்ட்டு, பட் வந்து கொண்டு வந்த அப்டேட்டு வேறவாயிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மெயினாக சொன்ன ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி டேட்டுக்குள்ளேயே அசல் ப்ளஸ் வட்டி கட்டிடணும். மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அது டேட் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுதுன்னா ஏலத்துக்கு போயிடுது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஹோல்டுன்னு சொல்லிட்டு விழுந்துருமா, விழுந்து ஆட்டோமேட்டிக்காக ஏலத்துக்கான லிஸ்ட்டில் போயிடுமா. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஏலம் போய் எடுக்கணும் நம்ம நகையை. இப்போ நான் வந்துட்டு போயிட்டு உடனே அப்டேட் பண்ணி எல்லாத்தையுமே என் ஹஸ்பண்ட் பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு மாற்றி வச்சுட்டு வந்தேன்ல, அந்த ஸ்டெப் எடுக்காமல் நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக பேங்க்கு தானே அப்புறம் போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலான்னு விட்டோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கோல்டுல விழுமா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலத்துக்கு போயிடுமா. ஏலத்துக்கு போனால் திரும்ப உங்கள் நகையை நீங்கள் ஏலத்தில் தான் போய் எடுக்கணும். மேபி வேற யாரும் எடுத்தாங்கன்னா அமௌண்ட் கூட கேட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் போகும். ஏலம் போயிடுச்சு அப்படின்னாலே அங்கே வந்து உங்கள் நகை எங்கள் நகைன்ற பேச்சே கிடையாது. ஸோ அதுக்கு முன்னாடி நாங்கள் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்க தான் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு வந்து மாற்றி வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமே ஒரு டூ டேஸ் தான் எனக்கு கால் வந்துச்சு. உங்கள் நகை அடகுல இருக்குது, இந்த டேட் முடிஞ்சு வச்சுட்டிங்களா வச்சுட்டிங்களான்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுட்டேன் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் கால் பண்ணாங்க. அத்தனை பேர்ட்டையும் நான் பதில் சொன்னேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த இது டூ டேஸ்க்கு அப்புறம் தான் கால் கட்டாச்சு. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கால்லாம் வந்துட்டு தான் இருக்குது. சில பேங்க்ல அப்டேட்டே பண்ண மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. அதனால பாதிக்கப்படுறது போகிறது நம்ம தான். இந்த மாதிரி வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டு போய் உங்கள் இதை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஃபோன் வரலையே, நம்ம பேங்க்ல அப்படி நடந்திருக்காதே அப்படிங்கிற அசால்ட்டில் மட்டும் இருக்காதீங்க. எல்லா பேங்க்லேயும் அப்டேட் ஆயிடுச்சு. உங்கள் பேங்க்ல அப்டேட் ஆயிருக்கா ஆகலையா, உங்கள் நகை எந்த சுச்சுவேஷனில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் போய் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஸ்டெப்பை எடுத்து போய் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட நகை நான் எந்த மாதிரி திருப்பினேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த மாதம் என்னோட லோன் அமௌண்ட்டு மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். ஸோ எனக்கு டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் ரூபாய் வந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு போய் கேட்கும்போது மொதல் நாள் போய் கேட்டு கேட்கறதுக்கு போயிருந்தேன், என்ன இந்த மாதிரி உடனே கட்ட சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும் போகும்போது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் டிலே, அதாவது மறுநாள் நான் வந்து எல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனப்போ எனக்கு நூற்றி பதினெட்டு ரூபா ஃபைன் போட்டாங்களா இல்லை அந்த சார்ஜ் நூற்றி பதினெட்டு ரூபா என்னன்னு தெரியல, எக்ஸ்ட்ரா நூற்றி பதினெட்டு ரூபாய் எனக்கு ஆட் பண்ணிட்டாங்க. முத நாள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி சில்லறை என்னமோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதோட சேர்த்து நூற்றி பதினெட்டு ரூபா ஆட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ரவுண்டாக எனக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அப்போ என்னால் வந்து பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட்டில் வந்து போ வந்து இப்போ நான் தான் நகை திருப்பணும். அப்போது வட்டி மட்டும் இருபதாயிரம் ரூபாய். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா என்னோட அக்கௌண்ட்டில் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இருபதாயிரம் ரூபாய் போட சொல்லிட்டேன் வட்டியை எடுத்துக்கிறதுக்காக. என் ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்டில் லோனை அப்படியே மாற்றி மூணு லட்சத்துக்கு வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இப்படி தான் நாங்கள் பண்ணோங்க. இதுதான் அக்கௌண்ட் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணிடணும். உங்களுக்கு வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அந்த வட்டியை உங்களோட அக்கௌண்ட்டில் தான் போடணும். உங்கள் ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்டில் அந்த லோன் அசல் இருக்குல்ல, அந்த டோட்டல் பிரின்சிபல் அமௌண்ட்டை மாற்றி வச்சுருவாங்க. ஸோ அது வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு லோனாகவே மாறிடும். ஸோ வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி ரெண்டு ஃபோட்டோவும் ஆதார் கார்டும் கம்பல்சரி தேவை. ஸோ கனரா பேங்க்கோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க. நைன் பர்சன்டேஜ்ன்றப்போ ஒரு கிராமுக்கு வந்து கொடுக்குற அமௌண்ட்டுமே குறைஞ்சி போச்சு. ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, முன்னாடி ஐயாயிரத்தி சில்லறை கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து நான் கனரா பேங்க்குக்கு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன், மற்ற பேங்க்குக்கு எனக்கு டீட்டெயில் தெரில. ஒரு கிராமுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு நைன் பர்சன்டேஜ் இப்போ மாறி இருக்கு. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா நைன் பர்சன்டேஜ் போட்டாங்க அப்படின்னா ஒன்பதாயிரம் ரூபா வரும். அப்போது நீங்கள் ஒன் இயர் கழிச்சு ஒரு லட்சம் ப்ளஸ் ஒன்பதாயிரம் ரூபா சேர்த்து ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபா கட்டி தான் நகையை திருப்பணும்.
இல்லை மாதம் மாதம் நான் வட்டி கட்டுறேன் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் செவன் ஃபிஃப்டி மட்டும் வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் அசல் கட்டினீங்க அப்படின்னா இந்த ஒன்பதாயிரம் ரூபாயும் குறையும், இந்த மாதம் மாதம் கட்டுற வட்டியும் குறையும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். அப்போ தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ இன்ட்டு நைன் பர்சன்டேஜ்னு போட்டால் எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டு மட்டும் நீங்கள் கட்டினா போதும். இதை விட கம்மியாக தான் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இனிமே கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அசல் வந்துட்டு இனிமேல் கம்பல்சரி கட்டுறதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் உங்கள் நகைகளை சேஃபாக பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். முன்னாடி கொடுத்த டைமிங்லாம் நமக்கு கொடுக்குறதே கிடையாது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் கூட டைம் கொடுப்பாங்க, டூ வீக்ஸ்லாம் நாங்கள் டைம் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. டேட்டுக்குள்ளே எல்லாம் பண்ணிடணும். டேட்டை தாண்டினா ஒரு டூ டேஸ் அதுக்குமே பெனால்ட்டி போடுறாங்க, அமௌண்ட் வந்து ஃபைன் மாதிரி போடுறாங்க. ஸோ எனக்கு அந்த நூற்றி பதினெட்டு ரூபாய் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது போட்டது எனக்கு தெரிஞ்சு ஃபைன் அமௌண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு நூற்றி பதினெட்டு ரூபாய் வராதே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வந்து நீங்கள் என்னன்றதை பார்த்துக்கோங்க. இனிமேல் இப்படி தான் நீங்கள் வந்துட்டு நகையை அடகு வைக்கும் போதும் சரி திருப்பும் போதும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். நான் இனிமேல் இப்படி தான் யூஸ் பண்ணி திருப்ப போகிறேன். பெரிய பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறத அப்படியே என் ஹஸ்பண்ட்க்கு மாற்றி விட்டுட்டு, இன் அவர்கிட்ட இருக்கும்போது என்கிட்ட மாற்றி விட்டுட்டு நமக்கு திருப்ப வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது நகையை திருப்பிக்கலாம், அதுக்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணிவிட்டு அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.